ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி பாஜக புதிய நகர் தலைவர் அறிமுக கூட்டம் மற்றும் புதிய அலுவலகம் திறப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் பாஜக முன்னாள் மாநில பொதுக்குழு உறுப்பினர் திரு சுந்தர்ராஜன் அவர்கள் தலைமை வகித்தார். மாவட்டத் தலைவர் திரு முரளிதரன் அவர்கள், மாவட்ட பொதுச் செயலாளர் திரு சண்முகநாதன் அவர்கள் முன்னிலை வகித்தனர். மாநில பொதுக்குழு உறுப்பினர் திரு இளங்கண்ணன் அவர்கள் அனைவரையும் வரவேற்றார். மாநில பொதுச் செயலாளர் திரு பொன் பாலகணபதி அவர்கள், முன்னாள் மாநில துணைத் தலைவர் திரு குப்புராமு அவர்கள், முன்னாள் மாவட்ட தலைவர் திரு கதிரவன் அவர்கள் சிறப்புரையாற்றினர். அதன் பின்பு புதிய நகர் தலைவராக பொறுப்பேற்ற திரு சுரேஷ்பாபு தங்கராஜ் அவர்கள் ஏற்புரை நிகழ்த்தினார். அதன் பின்பு மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, மகளிரணி நிர்வாகிகள் ஏராளமானோர் புதிய நகர் தலைவர் திரு சுரேஷ்பாபு தங்கராஜ் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்தும் மாலை அணிவித்தும் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட பொதுச் செயலாளர் குமார், துணைத் தலைவர் குமார் உள்ளிட்டோர் வாழ்த்தி பேசினர். இந்நிகழ்ச்சியில் நகர் மாவட்ட பொறுப்பாளர்கள், பூத்தலைவர்கள், கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மாவட்டச் செயலாளர் ரவி நன்றி கூறினார்.